ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாளைக்கு பதினஞ்சாம் தேதி வந்து பேப்பர் ஒன் ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அது ஞாயிற்றுக்கிழமை வந்து பேப்பர் டூ வந்து நம்ம வந்து எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இந்த தேர்வுக்கு வந்து ஆல் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நம்ம எக்ஸாம் போகும்போது என்ன கொண்டு வரணும், என்ன வந்து அலௌடு இல்லை அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு எழுத போகிறீங்கன்னா நம்ம என்ன கொண்டு போகணுன்ற ஒரு சின்ன டவு டவுட்டோட இருக்கும். ஸோ அதை வந்து இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க, கேட் க்ளோசிங் டைம் என்ன, நம்ம எந்த டைமுக்கு வந்து கரெக்டாக நம்ம போய் ரீச் ஆகணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்றைக்கி நியூஸ் பேப்பர் அடிப்படையில் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு வந்து அப்ளை பண்ணி தேர்வு எழுதுவதாக வந்து இன்றைக்கி வந்து செய்தி கொடுத்துருக்காங்க. இதில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ எவ்வளோன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து இந்த தேர்வை வந்து எழுத போகிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய hall ticket என்பது பேப்பர் டூக்கான hall ticket. ஸோ instructions எல்லாத்துக்குமே காமனாக தான் இருக்கும். ரைட்டா? டைமு டேட்டு இதெல்லாம் டேட் மட்டும் வந்து இப்போ பேப்பர் டூ அப்படின்னா பதினாறாம் தேதி இருக்கும், பேப்பர் ஒன்றுனா பதினஞ்சாம் தேதி இருக்கும். ரைட்டா? ஸோ பிரைவேசி காரணமாக பர்சனல் டீட்டெயில் எல்லாமே நான் வந்து ஹைட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இது விண்ணப்பதாரரின் பெயர், விண்ணப்பதாரரின் தேர்வு எண், விண்ணப்ப எண், பிறந்த தேதி, தந்தை பேர், பாலினம், இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணணும். இதில் ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் TRB க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்னு ஆல் ஆல் டிக்கெட்டில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா TRB கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. hall ticket டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாவது இஷ்யூ இருந்தாலும் நம்ம TRB க்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க, நேர்லேயே வர சொல்லியிருந்தாங்க. இப்போ நேற்று வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய அப்ளை பண்ணும்போது கொடுத்த mobile number, register mobile number அல்லது வந்து இமெயில் ஐடி அல்லது இந்த அப்ளிகேஷன் ஐடி நம்பர் இருக்கு இல்லையா, விண்ணப்ப எண், நம்ம லாகின் ஐடி போடுவோம் இல்லையா, அது இந்த மூணில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்து கொடுத்து கூட நம்ம ஆல் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் hall ticket டவுன்லோட் பண்ணலன்னா க இன்றைக்கே வந்து hall ticket பண்ணுங்க. ரைட்டா? ஸோ நாளைக்கு காலையில் தானே எக்ஸாம், போகும்போது டவுனில் வந்து ஜெராக்ஸ் போட்டுக்கலாம், பிரிண்ட் போட்டு போயிடலாம்னு சொல்லி நாளைக்கு வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இன்றைக்கே வந்து பிரிண்ட் அவுட் போட்டுட்டு இதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க மற்றும் எக்ஸாம் சென்டர் உங்களுக்கு எங்கே அலாட் பண்ணியிருக்காங்க, அந்த எக்ஸாம் சென்டருக்கு நம்ம எப்படி போய் ரீச் ஆக போகிறோம், எந்த டைமுக்கு போய் சேரணும், பஸ் வசதி இருக்கா, இல்லை பைக்கில் போகணுமா, இல்லை யாராவது ஹெல்ப்புக்கு கூட்டு போகணுமா அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஸோ என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆல் டிக்கெட்டில் ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு பார்க்கணும். ரைட்டா? ஸோ அதில் ஏதாவது இருக்குன்னு தான் நீங்கள் TRB கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். அது மாதிரிலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நாளைக்கு எக்ஸாம் இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுடைய அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே மைய குறியீட்டு எண் தேர்வு மையம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் அப்படின்றது இங்கே இருக்குது பாருங்க. ஸோ இதான் வந்து எக்ஸாம் சென்டர். ரைட்டா? ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல என்ன எந்த எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க, இந்த உங்களுக்கு ஸ்கூலோ காலேஜோ சொல்லியிருந்தாங்கன்னா அது எங்கே இருக்குது அப்படின்றது எப்படி போய் ரீச் ஆக போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. ரைட்டா? ஸோ அது ஒன்று. இதை எக்ஸாம் சென்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட்டா? ரைட். டைம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நான் hall ticket ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன், ப பேப்பர் டூன்றதுனால பதினாறாம் தேதி இருக்குது. நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்து, அதாவது நாளைக்கு எக்ஸாம். ரைட்டா? ரிப்போர்ட்டிங் டைம் உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். எட்டு முப்பதுக்கு ரிப்போர்ட்டிங் டைம், அதாவது எட்டு முப்பதுக்கு நம்ம வந்து அலோவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ கடைசி லாஸ்ட் கேட் க்ளோசிங் டைம் அப்படின்றது நைன் தேர்ட்டி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒம்பது முப்பது தான் கேட் க்ளோசிங் டைம். ஒம்பது முப்பதுக்கு மேலே ஒரு நிமிடம் லேட் ஆனாலும் நம்ம உள்ளே விட மாட்டாங்க. அப்போ கடைசி நிமிஷத்தில் போய் நம்ம ரீச் ஆகணும்னு நினைக்காம எட்டு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே போய் ரீச் ஆகிடுங்க.
உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிற டைம் வந்து ஒம்பது மணின்னு வச்சுக்கோங்க. இதான் கேட் க்ளோசிங் டைம். அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போய் நீங்கள் ரீச் ஆக போகிறீங்க. அப்படி தான் நீங்கள் பிளான் பண்ணி போகணும், ரைட்டா? பட் ஆஃபீஸில் அவங்க சொல்கிறது நைன் தேர்ட்டி. முடியாத பட்சத்துக்கு நீங்கள் ஒம்பது இருபத்தொம்பது, ஒம்பது இருபத்தெட்டு கூட போகலாம். ஆனால் நாம் மனசில் பிளான் பண்ணுறது ஒம்பது மணிக்குள்ளே போய் ரீச் ஆகணும்னு பிளான் பண்ணுங்கள், ரைட்டா? நைன் தேர்ட்டிக்கு கேட் க்ளோசிங் டைம், அதுக்கு உள்ளே நீங்கள் ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறது பத்து மணிக்கு தான் எல்லாருக்குமே. பட் இது வந்து எல்லா கேண்டிடேட்டுக்குமே ஒரு மணிக்கு முடியும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ரெண்டு மணிக்கு, ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு டைம் கொடுத்துட்டு ரெண்டு மணிக்கு வந்து எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க, ரைட்டா? இந்த எக்ஸாம் சென்டர் சொல்லும் போது தான் ஞாபகம் வந்தது. இப்போ லாஸ்ட்டாக வந்து சண்டே வந்து போலீஸ் எக்ஸாம் நடந்தது இல்லையா? அதில் ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே காலேஜ் நேம், ஆனால் அந்த காலேஜ் வந்து ஒரு பில்டிங் ஒரு இடத்துல இருக்குது, இன்னொரு பில்டிங் இன்னொரு இடத்துல இருக்குது. இப்போ உங்களுக்குலாம் தெரியும், ஒரே பள்ளி நேமில் ரெண்டு இடத்துல ஸ்கூல் இருக்கும், ரெண்டு இடத்துல காலேஜ் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு காலேஜ் இருக்குன்னா அதுக்கு பாலிடெக்னிக் ஒன்று இருக்கும், ஆர்ட்ஸுக்கு ஒன்று இருக்கும், இன்ஜினியரிங் ஒன்று இருக்கும். ஒவ்வொரு பிளாக்குன்னு சொல்லி ரொம்ப தூரத்தில் கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தெளிவாக வந்து வந்து பார்த்து கரெக்டாக கேட்டு முன்னாடியே போங்க. முன்னாடியே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு எட்டு முப்பதுக்கே போய் ரீச் ஆயிருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல எக்ஸாம் சென்டர் இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி போனால் கூட நீங்கள் ஒம்பது மணிக்குள்ளே போயிடலாம். நீங்கள் கடைசி டைமில் வந்து எக்ஸாம் சென்டருக்கு போகணுன்னு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸாம் சென்டர் நமக்கு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சென்டருக்கு போகிறதுக்குள்ளே கேட் க்ளோசிங் டைம் முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் ஒரே பேரில் நிறைய ஸ்கூல் இருக்குது. நான் ஓப்பனாக சொல்லணும்னா எங்கள் ஊர் தருமபுரியில் விஜய் வித்யாலயா அப்படின்றது டவுன்லேயும் இருக்குது. அதே மாதிரி பெண்ணாகரம் ரோட்டில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. செந்தில் ஸ்கூல்ன்றது டவுன்லேயும் ஒன்று இருக்குது ஜிஹெச்சுக்கு கீழே. அதே மாதிரி இங்கே அதியமான் கோட்டை, அதாவது கிட்டத்தட்ட அது ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தள்ளி இங்கே ஒரு செந்தில் ஸ்கூலும் இருக்குது. ஸோ ஒரே பள்ளி பேர் ஒன்று தான், ஆனால் ரெண்டு இடத்துல இருக்குது. அதே மாதிரி காலேஜும் அதே மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்கள் ஊர்லேயுமே ஒரே காலேஜ் ஒரே பேரில் காலேஜ் ரெண்டு இடத்துல இருக்கும். கொஞ்சம் அதாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே தள்ளி தள்ளி கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எக்ஸாம் சென்டர் கிளியர் கட்டாக தெரிஞ்சுட்டு கரெக்டாக போய் ரீச் ஆகிற மாதிரி இருப்பாங்க. முன்னாடியே போகிறது தான் நல்லது. ஒரு வேளை அந்த சென்டர் இல்லைன்னா அடுத்த சென்டர் கூட நம்ம போய் ரீச் ஆகலாம். ஸோ எட்டு முப்பதுக்கே கூட நீங்கள் போய் சேர்ற மாதிரி வந்து பார்த்துக்குவாங்க, ரைட்டா? ஸோ கடைசி டைமில் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, என்னென்னா இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, நான் அதை தான் சொல்கிறேன். Please read the following important instruction carefully அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? So first instruction, candidate should download the hall ticket through the on online only. அதாவது ஹால் டிக்கெட்ன்றது நம்ம வெப்சைட் மூலியமாக தான் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஃபிசிக்கல் காப்பி வந்து no separate physical copy their hall ticket will be dispatch. உங்களுக்குலாம் அனுப்ப மாட்டாங்க. வெப்சைட் மூலியமாக நம்ம ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ரைட்டா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. Candidates should check their hall ticket. அதாவது ஹால் டிக்கெட்டை நம்ம செக் பண்ணணும். ஏதாவது நம்ம பேர்லையோ டேட் ஆஃப் பர்த்லையோ மற்ற விவரங்கள் ஏதாவது தப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஸோ தப்பு இருந்துச்சு அப்படின்னா TRB சென்னைக்கு வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க, ரைட்டா?
சரி, அடுத்தது the candidate appearing for the examination in their own interest should check their eligibility all. அதாவது இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, நம்ம எலிஜிபிள்ன்றதை நீங்களே தான் வந்து செக் பண்ணிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது ஜஸ்ட் பியூர்லி ப்ரொஃபஷனல் அப்படின்றாங்க. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுறதுனாலே உங்களுக்கு நாங்கள் வேலைலாம் கொடுத்துட மாட்டோம், இது வந்து ஜஸ்ட் ஒரு தகுதி தேர்வு அப்படின்ற மாதிரி பியூர்லி ப்ரொஃபஷனல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரைட்டா? Please note the this hall ticket does not constitute any of அதான் இதுதான் அது சொல்கிறாங்க. ரைட்டா? எம்ப்ளாய்மெண்ட் இது வந்து வேலை வாய்ப்புக்காக நான் எடுக்கல, ஜஸ்ட் தகுதி தேர்வு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, no request for change of examination centre will be consider under any இது போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நமக்கு எங்கே எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்களோ ஹால் டிக்கெட்டில் அங்கே தான் நம்ம போய் எழுதணும். ரைட்டா? எந்த ஒரு காரணத்துக்கும் நாங்கள் எக்ஸாம் சென்டரை வந்து உங்களுக்கு மாற்றிலாம் கொடுக்க மாட்டோங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அது மட்டும் பாருங்கள், பிளாக்காக கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் வந்து ரொம்ப லாங்கில் போட்டிங்க, எங்களால் போக முடியாது, எனக்கு வேறு சென்டர் கொடுப்பேன் கொடுங்கன்னுலாம் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் எக்ஸாம் சென்டர் வந்து மாற்ற முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரைட்டா? No candidate will be allowed enter into the examination hall after gate closing time. நான் சொன்னேன் இல்லையா, nine thirty gate closing time. அதுக்கப்புறம் ஒரு நிமிடம் லேட் ஆனாலும் நம்ம உள்ள விட மாட்டாங்க. ஸோ முன்கூட்டியே போய் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்குவாங்க. ரைட்டா? அதே மாதிரி வந்து வெளியே விடுறது வந்து எல்லா கேண்டிடேட்டுக்கும் ஒரு மணி, மாற்றுத்திறனாளிக்கு வந்து ரெண்டு மணி அப்படின்றத சொல்கிறாங்க. Gate closing time nine thirty. நான் சொல்கிறது என்னென்னா ஒம்பது மணின்னு உங்கள் மனசில் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே போய் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரைட்டா? The candidate must bring their hall ticket. கண்டிப்பாக ஹால் டிக்கெட்டை நம்ம பிரிண்ட் அவுட் வந்து கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னா no candidate will be allowed, உள்ளே வந்து நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. So hall ticket very very important, print out போட்டு வச்சுக்கோங்க. hall ticket மட்டும் போதுமா அப்படின்னா கிடையாது. அது கூட வந்து ஒரிஜினல் ஐடி கார்டு, அதாவது ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா பேன் கார்டு, அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட்டு, அப்படி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ், இந்த நாலில் ஏதாவது ஒரு ஐடி கார்டு ஒரிஜினல் வந்து கொண்டு போகணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ஐடி கார்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாருமே ஆதார் கார்டு வச்சுருப்பீங்க. ஆதார் கார்டு இல்லாத பட்சத்துக்கு பேன் கார்டு, பாஸ்போர்ட்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ் இதில் ஏதாவது ஒன்று ஒரிஜினல் ஐடி கார்டு வந்து கொண்டு போங்க. ஓகேங்களா? ஸோ hall ticket எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே மாதிரி இந்த ஒரிஜினல் ஐடி கார்டும் இம்பார்ட்டன்ட். ரைட்டா? If any candidate fails to bring the above mention photo identity proof, then the candidate shall not allowed. அதாவது இந்த ஐடி கார்டு கொண்டு வரலன்னா நாங்கள் உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் hall ticket மட்டும் இருந்தால் போதாது, I D card very very important. ரைட்டா? இல்லைனா நாங்கள் உங்களை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Before the council examination the candidate will be supplied question booklet including the rough work sheet. அதாவது கொஷின் புக்லெட் வந்து நாங்கள் கொடுத்துருவோம், ரஃப் ஒர்க்கும் அதிலே இருக்கும், ரஃப் ஒர்க் செய்கிறதும் அதுவே இருக்கும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ அதனால் ரஃப் ஒர்க் செய்ய போகிறோம் அப்படின்னு தனியாக நீங்கள் பேப்பர்லாம் கொண்டு போக தேவையில்ல. கொஷின் பேப்பர்லேயே நமக்கு ரஃப் ஒர்க் செய்யறதுக்கான இது இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? சரி, இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து நமக்கு தேவை, இது ரொம்ப ரொம்ப important, black ball point pen only. நீங்கள் ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது அட்டண்டன்ஸ் ஷீட் ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கேயாவது சைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பேனா black ball point pen only. ப்ளூவோ க்ரீனோ ரெட்டோ எதுவுமே கிடையாது. ரைட்டா? பிளாக் தான். ரைட்டா? ப்ளூ ரெட்டு க்ரீன் அதெல்லாம் கிடையாது. கருப்பு பந்து முனை பேனான்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். பிளாக் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், பால் பாயிண்ட் பென்னு தான் யூஸ் பண்ணணும். ரைட்டா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதையே வந்து இன்னொருத்துலையும் சொல்லியிருப்பாங்க பாருங்கள், பிளாக் பால் பாயிண்ட் ஒன்லி இந்த ஓஎம்ஆர் சீட் யூஸ் பண்ணுறதுக்கு, அட்டண்டன்ஸ் ஷீட் ஃபில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பிளாக் பால் பாயிண்ட் பென் ஒன்லின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கொண்டு போகும்போதே பிளாக் பேனா மட்டும் கொண்டு போங்க, ஒன்றுக்கு ரெண்டு பேனா கொண்டு போங்க. ஸோ பேனா புதுசாக வாங்கிட்டு அங்கே எடுத்துகிட்டு போகாதீங்க. வீட்டிலே ஒரு முறை சும்மா சேட் பண்ணி பாருங்கள், எழுதி பண்ணி பா எழுதி பாருங்கள், கரெக்டாக ஒர்க் ஆகுதா, கரெக்டாக சேட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சேட் பண்ணுறதுக்கு இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் அந்த ஷார்ப்னஸ். இது நீங்கள் ஒன் எம்எம் வாங்கினீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது கொஞ்சம் ஷேர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ கடையில் ஒன் எம்எம் பேனா வந்து கேட்டு வந்து வாங்கிட்டு போங்க. இப்போலாம் நிறைய பேர் விற்கிறாங்க, ரைட்டா? சரி, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸு, டைரி புக்கு, அது இதுன்னு இந்த எக்ஸ்ட்ரா திங்ஸ், ஃபோனு, மெட்டீரியலாக அது இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து hall ticket, ஐடி கார்டு இதை தவிர வேறு ஏதாவது வந்து நீங்கள் கொண்டு வரக்கூடாது, அதெல்லாம் அலௌடு இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. The candidate should not bring the any valuable valuable to examination center and the center shall not responsible. நீங்கள் வேல்யூவான ஒரு பொருள், கோல்டோ இல்லை வாட்சோ ஃபோனோ கொண்டு வரீங்க, வெளியே ஏதோ ஒரு இடத்துல பைய வச்சுட்டு போக சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல வைக்க வைக்கிறதுக்கு இடம் இருக்கும், வைக்கிறது சொல்லுவாங்க. ஆனால் அது திருடு போனால் நாங்கள் பொறுப்பல்ல அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அதனால் காஸ்ட்லியான பொருள் எதுவுமே கொண்டு போக வேண்டாம். அப்படி கொண்டு போக வேண்டிய கட்டாயம் தான் கூட ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் கொண்டு கூட்டு போங்க, அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போங்க. எக்ஸாம் சென்டருக்கு வெளியே அவங்கள வந்து வெயிட் பண்ண சொல்லுங்கள், உள்ளே வந்து அலோட் பண்ண மாட்டாங்க, ரைட்டா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. The should not wear the belt, belt வந்து அணியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்களாக இருந்தால் பேண்ட் போட்டு நீங்கள் பெல்ட் வந்து போட வேண்டாம். Any digital watch, digital watch வந்து கட்டக்கூடாது. பட் முள்ளு வாட்ச்னு சொல்லுவோம்ல, அனலாக் வாட்ச், முள்ளு வாட்ச் வந்து கட்டிட்டு போகலாம் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக. பட் டிஜிட்டல் வாட்ச் வந்து அலௌடு கிடையாது. ஷூ போடக்கூடாது, ஹை ஹீல்ஸ் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்களாக இருந்தால் ஷூ போட்டு போகிற பழக்கம் இருக்கும். ஸோ ஷூ போடாதீங்க, செப்பல் மட்டும்தான் போட்டு போகணும். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஹை ஹீல்ஸ் போடக்கூடாது, செப்பல் மட்டும்தான் போட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். TRB யில் எல்லாத்துக்குமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. செப்பல்ஸ், சாண்டல்ஸ்ன்னு போட்டிருக்காங்க, செப்பல் தான் அணிய வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க, ரைட்டா? அதை வந்து பார்த்துக்கோங்க. Candidate are not allowed to carry any printed hand written material. அதாவது ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலோ பிரிண்ட்டோ வந்து ஜெராக்ஸ் காப்பியோ படிக்கலாம். எக்ஸாம் சென்டருக்கு நம்ம தான் எட்டரைக்கே போயிடுமே, எட்டு மணிக்கே போயிடுமே, ஒரு மணி நேரம் நமக்கு டைம் இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து படிக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு மறந்துட்டு அதை எக்ஸாம் ஹாலுக்குள்ளே மறந்து கூட நீங்கள் வந்து கொண்டு போகக்கூடாது. ஸோ அதெல்லாம் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க, ரைட்டா? The examinations consist multiple choice question வந்து இருக்கும் அப்படின்றாங்க. மூணு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. பேட்டர்ன் வந்து நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பேட்டர்ன்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சு தான். சைல்டு டெவலப்மெண்ட், அதாவது சைக்காலஜி வந்து நமக்கு தேர்ட்டி கொஷின் இருக்கும். ஸோ அடுத்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது இதில் ஏதாவது நம்ம சூஸ் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் எல்லாரும் தமிழ் சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து வேறு லாங்குவேஜ் சூஸ் பண்ணியிருப்பீங்க. லாங்குவேஜ் வந்து தேர்ட்டி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் கம்பல்சரி எல்லாருக்குமே தேர்ட்டி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு அறுபது கொஸ்டின் இருக்கும். மேக்ஸ் சயின்ஸ் சேர்த்து. சப்போஸ் வந்து நீங்கள் சோசியல் சயின்ஸ் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் வந்து அறுபது கொஸ்டின் இருக்கும், ரைட்டா? நீங்கள் இதே பேப்பர் ஒன்றுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா எல்லா மேத்தமெட்டிக்ஸ் வந்து முப்பது இருக்கும்னு நினைக்கிறேன். இவிஎஸ்ன்னு சொல்லி இவிஎஸ்ன்னு சொல்லி சயின்ஸ் சோசியல் சேர்த்து உங்களுக்கு வந்து அறுபது கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? மற்ற மட்டுக்கு சைக்காலஜி அதெல்லாம் இருக்கும். பட் பேப்பர் ஒன் சைக்காலஜி அது ஒரு நாள் முன்னாடி நடக்குது, அதுக்கான சைக்காலஜி கொஸ்டின் வேறு, பேப்பர் டூக்கான சைக்காலஜி கொஸ்டின் வேறு. பேட்டர்ன் என்னமோ ஒன்று தான், ரைட்டா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க.
Candidate should maintain complete silent, சைலண்ட்டாக இருக்கணும், பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து சொல்கிறாங்க, ரைட்டா? ஸோ இதில் கீழே இருக்கிற பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்பிஹேவியர் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து நாங்கள் டீபார் பண்ணிவிடுவோம், உங்கள் மேலே வந்து ஆக்ஷன் எடுப்போம், அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் no observation the instruction mention area instruction should hereafter unfair means அப்படின்னு போட்டிருக்காங்க. கிரிமினல் கிரிமினல் ஆக்ஷன்லாம் நாங்கள் வந்து எடுப்போம், டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணிவிடுவோம் அப்படின்றத சொல்கிறாங்க, ரைட்டா? The hall ticket shall be retain the candidate. அதாவது என்னென்னா hall ticket நீங்களே, அதாவது எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் hall ticket நீங்களே கொண்டு வந்துடணும். ஸோ கொண்டு வந்துட்டு candidate instruct the keep the copy of their hall ticket future reference. So பின்னாடி ரெஃபரன்ஸ்க்காக இந்த hall ticket யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து hall ticket பத்திரமா வச்சுக்கோங்க, எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்களே hall ticket வந்து கொண்டு போயிருங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதை பார்த்துக்கோங்க. Board reserve the right to respond, அதை இது வந்து எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணவோ கேன்சல் பண்ணவோ எங்களுக்கெல்லாம் முழு அதிகாரம் உண்டு அப்படின்றத சொல்கிறாங்க. போர்டு எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன் அப்படின்றத சொல்கிறாங்க. TRB எடுப்பதே இறுதியான முடிவு அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சொல்கிற அவங்களுக்கு இருக்கிற அதிகாரம். டிஸ்க்ளைமரும் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்கோம், இஷ்யூடு பேஸ் the data. நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன கொடுத்தீங்களோ அதை பொறுத்த நாங்கள் hall ticket கொடுத்துருக்கோம், மற்றப்பட்டுக்கு எதுவும் இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. ஏதாவது தப்பாக கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து இன்வெலிட் பண்ணிவிடுவோன்ற மாதிரிலாம் டிஸ்க்ளைமர் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? சரி, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட் சம்மந்தப்பட்டது. ஏதாவது மிஸ்பிஹேவியர் பண்ணிங்கன்னா ஒரு எச்சரிக்கை பதிவு, இது எல்லா ரெக்ரூட்மெண்ட்லேயும் வந்து சொல்கிறதா, ரைட்டா? இப்போ ஷார்ட்டாக நம்ம சொல்லணும்னா ஷார்ட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஸோ என்னென்ன கொண்டு போகணும், போகும்போது கண்டிப்பாக hall ticket வந்து கொண்டு போகணும், ரைட்டா? ஸோ ஒன்று வந்து ஒன்று வந்து hall ticket hall ticket வந்து கொண்டு போகணும். ரெண்டு வந்து ஐடி கார்டு ஐடி கார்டு வந்து ஒரிஜினல் கொண்டு போகணும். மூணாவது எதுவும் சொல்லலை, ரைட்டா? Hall pen, black ball point pen pen black, ரைட்டா? Black ball point pen. So இதை மூணு தான் இம்பார்ட்டன்ட். hall ticket, ஒரு ஐடி கார்டு ப்ரூஃபுக்கு நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு எழுதுறதுக்கு எல்லாத்துக்கும் பிளாக் பால் பாயிண்ட் பென், இந்த மூணு தான் இம்பார்ட்டன்ட். இதை தான் வந்து கொண்டு வர சொல்கிறாங்க, ரைட்டா? வாட்ச் வந்து அவங்க தெளிவுபடுத்தலை, இருந்துச்சுன்னா நீங்கள் முள் வச்சு கட்டிட்டு போங்க, இல்லைன்னா விட்டுட்டு போங்க, ரைட்டா? வாட்டரை பற்றி கூட தெளிவாக சொல்லலைன்னு நினைக்கிறேன், ரைட்டா? டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில்னு சொல்லுவாங்க. உள்ளே தண்ணி இருக்கிறத தெரியக்கூடிய ஒரு வாட்டர் பாட்டில், அதாவது உள்ள தண்ணி தான் இருக்குன்னு சொல்லணும். பிளாஸ்க்குன்னா உள்ள தண்ணி இருக்க என்ன இருக்குன்னு தெரியாது, அது மாதிரி கொண்டு போகக்கூடாது. டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில்னு சொல்லுவாங்க. பட் அதை பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் இங்கே தெளிவுபடுத்தலை, மற்றதெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ கொண்டு போங்க, உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா தண்ணி கொண்டு போங்க, இல்லைனா வெளியே கூட வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி அங்கேயே வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கும், ஸோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு போக வேண்டாம், ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு நம்ம குடிச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும், ரைட்டா? மூணு மணி நேரம் நம்ம வெளியே விட மாட்டாங்க, கரெக்டாக உட்காந்துட்டு நம்ம ஃபுல்லாக எக்ஸாம் முடிச்சுட்டு தான் வெளியே வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு தான் இம்பார்ட்டன்ட்.
ரைட்டா? அதுக்கு அடுத்தது important gate closing time nine thirty, அதுக்கு முன்பாக போக வேண்டும். அதான் இம்பார்ட்டன்ட், அதுக்கு முன்பாக போக வேண்டும் போட்டிருக்காங்க. அடுத்தது எக்ஸாம் சென்டர் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஒரே பேரில் ரெண்டு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கும், ரெண்டு காலேஜ் இருக்கும். அதெல்லாம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது, அதுக்கான ஃபெசிலி பஸ் ஃபெசிலிட்டி என்ன, நம்ம ஊர்லேருந்து நம்ம வீட்டிலேருந்து எப்படி போய் ரீச் ஆக போகிறோன்றது முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஸோ நாளைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் டூ நடக்குது. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய winxclass Academy சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஸோ All the best. நல்லா வந்து எக்ஸாம் வந்து பண்ணுங்கள். இது ஒரு தகுதி தேர்வு தான், பயப்படாமல் வந்து போங்க. கண்டிப்பாக படிச்சதை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தகுதி தேர்வில் நம்ம வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேற்கொண்டு உங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.